ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி ஒரு டெம்பிள் விலாக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எந்த கோயிலுக்கு போயிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையிலேருந்து பெங்களூர் இஜிபுராவுக்கு கொண்டு வந்த விஷ்ணு சிலையை இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி வீட்டில் எல்லாருமே கிளம்பியாச்சு. இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூர் ஈஜிபுரா கோரமங்கலம் பக்கத்தில் வரும். இந்த சிலை வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையிலேருந்து பெங்களூர் கொண்டு வரதுக்கு கிட்டத்தட்ட 6 மாதம் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து அந்த வீடியோஸ் வந்து பார்த்துருப்பீங்க. ஆல்மோஸ்ட் இந்த சிலை கொண்டு வந்தது பார்த்திங்கன்னா 2019 கோவிட் வர்றதுக்கு முன்னாடி கொண்டு வர்றதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. வழியில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பஞ்சர், அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா டயர் வந்து சேஞ்ச் பண்ணுறது, வெஹிக்கிள் வந்து ரொம்பவே ப்ராப்ளம் ஆச்சு. வழியில் வந்து பார்த்திங்கன்னா ரோட் சைடு இருக்கிற நிறைய வந்து வீடு கிட்டத்தட்ட ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஷாப்ஸ் இந்த மாதிரி கூட இடித்து கொண்டு வந்திருக்காங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த சிலையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. 6 இயர்ஸ், அதாவது 6 வருஷத்துக்கு அப்புறமா இப்போ வந்து இந்த கோயிலுக்கு வந்து அந்த சிலையை வந்து கொண்டு வந்ததுக்கப்புறமா ஃபுல்லாக வந்து செதுக்கியிருக்காங்க. கொண்டு வரும்போது பார்த்திங்கன்னா எவ்வளோ இருந்துச்சு வெயிட்டுன்னு தெரியல. ப்ரெசென்ட் வந்து பார்த்திங்கன்னா 420 டன் வெயிட் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எக்ஸாக்டாக எனக்கு தெரியல. இது வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் கல் அப்படின்றாங்க. 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இந்த கல்லில் ஃபுல்லாக வந்து செதுக்கியிருக்காங்க. என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சேம் நம்ம 7 வாசல் வச்ச மாதிரி ஒரு ஒரு வாசலுக்கும் ஒரு ஒரு லோகோ வச்ச மாதிரி சாமியோட அவதாரம் எந்த மாதிரி இருக்கோ அந்த மாதிரி வந்து செதுக்கியிருக்காங்க. சும்மா நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. பட் அங்கே வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து அதிகமாக இல்லை, நார்மலான ஒரு டெம்பிள் மாதிரி தான் இருக்குது. பட் ஹெவியாக வந்து க்ரௌடும் நிறைய பேர் வந்து இருந்தாங்க. 3 நாள் இந்த ஃபங்க்ஷன் வந்து நடக்குது. ஃபங்க்ஷன் என்றைக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா May 31, June 1, அப்புறம் June 2, 3 நாள் வந்து பண்ணுறாங்க. June 2 பார்த்திங்கன்னா தேர் திருவிழா கூட இருக்குது. நாங்கள் இன்றைக்கு சண்டே, அதாவது June 1 போயிருந்தோம். காலையில் ஹெவி க்ரௌடாக இருந்துச்சு. ஃபுல்லாக வந்து இனிமேல் ஓமம் பூஜை அது எல்லாமே பண்ணிகிட்டே இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. சடனாக நீங்கள் எப்போவுமே பார்க்காம இப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு மாதிரி நம்மளுக்கு ஒரு அந்த வைப்ரேஷன், நம்ம திருப்பதியில் வந்து சாமி ஒரு 5 செகண்ட் பார்க்கும்போது எந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுமோ சேம் அதே மாதிரி அதே ஃபீல் ஆகுது. விஷ்ணுவோட அவதாரம் சூப்பராக செதுக்கியிருக்காங்க. ரொம்பவே நல்லாயிருக்கு. இன்னுமே வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் ஆகலை. அந்த கோயிலோட மேப் அவங்க எந்த மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே வந்து நான் ஒரு சின்னதாக ஒரு கிளிப் வந்து எடுத்திருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். 3 டேஸ் வந்து பூஜை இருக்குது, யார் வேணாலும் போகலாம். இது கூட வந்து அர்ச்சனை, ஸ்பெஷல் என்ட்ரி எல்லாமே இருக்குது. உள்ளே வந்து சாமிக்கிட்ட அலோ இல்லை. இதில் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேம் நம்ம திருப்பதி திருமலையில் வந்து டிஷர்ட் வந்து அலோ பண்ணுறாங்க. பட் கேர்ள்ஸ்க்கு வந்து ஷால் இல்லை அப்படின்னா உள்ளே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. இப்போ வந்து ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக வந்து உள்ளே அலோவ் பண்ணுறதில்ல. சேம் அதே மாதிரி இந்த டெம்பிளில் கூட சாரீ இல்லை அப்படின்னா பாவாடை சட்டை இல்லை அப்படின்னா நீங்கள் சுடிதார் போடுறீங்க அப்படின்னா கம்பல்சரி வந்து ஷால் இருக்கணும். இல்லை அப்படின்னா அவங்க வந்து உள்ளே அலோவ் பண்ணுறதில்ல. வெளியவே கொஞ்ச நேரம் நிற்க வச்சு அதுக்கப்புறம் யார்கிட்டயாவது ஷால் வாங்கி கொடுத்து உள்ளே அனுப்புகிறாங்க. ஷால் இல்லாமல் உள்ளே வந்து அனுப்புறதில்ல. கிட்டத்தட்ட ஒரு இப்போ வந்து க்ரௌடு வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதனால் ஒரு 1 hour கிட்ட ஆகுது ஃபுல்லாக சாமி வந்து பார்க்குறதுக்கு. வெளியில் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸில் விஷ்ணு கல் மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி வச்சுருக்காங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சைடில் சிவன் டெம்பிளும் அது கூட வந்து ஆஞ்சநேயரும் விநாயகரும் இருக்குது. உள்ள மெயின் கடவுள் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா கோதண்ட ராமசுவாமி டெம்பிள் இது. உள்ளே வந்து வீடியோ எடுக்க அலோவ் பண்ணலை. ஸோ அதுக்காக ஒரு சின்னதாக ஒரு 2 to 3 seconds தான் வீடியோ வந்து எடுத்திருக்கோம். நீங்கள் நார்மல் டேஸில் போனீங்க அப்படின்னா நல்லாவே பார்த்துட்டு வரலாம். இது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஹைட் எவ்வளோ அப்படின்னா 108 ஃபீட், அதாவது 108 அடி. வேர்ல்டில் நம்பர் 1 சிலை அப்படின்னு சொல்கிறாங்க. கீழேருந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கு வியூ. இனிமேல் கன்ஸ்ட்ரக்ட் ஆகிட்டே இருக்குது. ஸோ லைட்ஸு, பூ அலங்காரம் எல்லாமே பண்ணுறதால அங்கங்கே கொஞ்சம் மெஸ்ஸியாக தெரியுது. பட்டு கடவுளும் சரி கோயிலும் சரி ரொம்ப நீட்டாக நல்லா வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. நிறைய பேர் க்ரௌடு வந்து அதிகமாக இருந்துச்சு. நாங்கள் போன டைம் ஆல்மோஸ்ட் ஒரு 12 o'clock. பெங்களூரில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 மந்த்தாக ஹெவி ரெயினு, காற்று மழை சேர்ந்து வந்துகிட்டே இருந்துச்சு. பட் நேற்று இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஹெவியான சன்னு, அதிகமாக வந்து வெயில் வந்து வந்துகிட்டே இருக்குது. 2 நாளாக வந்து எங்கேயும் வெளியே போகணும் அப்படின்னு தோணுது அப்படின்னா இந்த டெம்பிளுக்கு வந்து போயிட்டு வரலாம். நிறைய பேருக்கு தெரியல அப்படின்றதுக்காக நான் இந்த ஒரு சின்னதாக ஒரு வீடியோ எடுத்திருந்தேன். சரி வீடியோ அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது கூடவே இந்த டெம்பிள் பற்றி இல்லை வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சது நான் கேள்விப்பட்டது சொல்லியிருக்கேன். ஸோ ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தால் ப்ளீஸ் வந்து மன்னிச்சிக்கோங்க. டெம்பிளுக்கு வந்து ஃபுல்லாக போய் பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு 2 hours கிட்ட அங்கேயே இருந்தோம். ஃபுல்லாக முடித்ததுக்கப்புறமா ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து ஃப்ரீயாக வந்து லட்டு கொடுத்தாங்க. பிரசாதம் கூட கொடுக்குறாங்க. டெம்பிள் எல்லாமே நல்லாயிருக்கு. பட் ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. க்ரௌடு வந்து அதிகமானதால் ஸ்பேஸ் வந்து கம்மியாக இருக்கிறதால கொஞ்சம் கன்ஜஸ்டடாக இல்லை. இன்னுமே போக போக நிறைய வந்து க்ரௌடு அதிகமாகும். டெம்பிள்ஸ் வந்து கொஞ்சம் பார்த்து இன்னுமே கொஞ்சம் ரெனோவேட் பண்ணணும். பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து செதுக்கி இருக்கிறது. நம்ம கொண்டு வரும்போது சிங்கிள் பெருமாள் மட்டும்தான் இருந்தாங்க. இப்போ வந்து ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க.